ஓம் சூர்யாய சோமாய மங்களாய புதயாய சா குரு சுக்கிர சனியாய சா ராகவே கேதவே நமோ நமஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, பிறகு பௌர்ணமி திதி. இன்றைய நட்சத்திரம் அனுசம் மாலை ஆறு மணி வரை, பிறகு கேட்டை. நேத்திர ரெண்டு ஜீவன் ஒன்று. இன்றைய நாளில் மிகவும் சிறப்பு பௌர்ணமி பூஜை, ஸ்ரீ ரங்க நரசிம்ம ஜெயந்தி, ஸ்ரீ வைணவ நரசிம்ம சதுர்த்தி, அகஸ்தியர் தமனம். இன்று சாவித்திரி விரதம், காஞ்சி மகா பெரியவர் ஜெயந்தி. மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம். பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை. மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம். இன்றைய வாரசூலை வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால். பகல் பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நட்சத்திரத்துடன் கூடிய ராசி பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களை சார்ந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, அவர்கள் பிறக்கும் நட்சத்திரத்தின் பொறுத்து அந்த ராசிக்கு என்ன பலன். நண்பர்களே, இன்று மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான நாள் மாலை வரை. எதிர்பார்ப்புகள் சில சில வகையில் நிறைவேறும். சில தடைகள் இருந்தாலும் விலகி சில நேரம் சில வரவுகள், மன நிம்மதி, தொழில் வளர்ச்சி ஓரளவுக்கு நிதானமாக நடக்கும்.
பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மன உளைச்சல், மன சங்கட்டங்கள், ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் கூடும். கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் விவாதங்களில் பங்கெடுக்காமல் இருப்பது நல்லது. உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படும். கவனமுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். நேற்றைய தலைப்பட்ட காரியங்கள் இன்று நிறைவேறும். இன்று மன மகிழ்ச்சி கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். மிகவும் சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமையும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் பிறந்தவர்கள், திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமும் நிதானமும். நேற்று சிறப்பாக இருந்தது, அதே வேகத்தோடு இன்று செயல்படாமல் சற்று கவனமும் நிதானமும் பொறுமையோடு இருந்து செயல்படுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் உடனிருப்பவர்களால் அல்லது வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. நண்பர்களே, மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும் பிறந்தவர்களும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியில் பிறந்தவர்களும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கும் சர்வ சிக்கல்களும் தீர்வாகி மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை ஆறு மணி வரை இருக்கும். எடுத்த காரியம் வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். கூட்டு தொழில் வருவாய் கிடைக்கும். பயணத்தால் பலன் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சு, மங்கள காரியத்துக்கான அறிகுறிகள் தென்படும். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் பிறந்தவர்களுக்கும், சதய நட்சத்திரம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கும் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. தன் பொருளை பாதுகாப்பதிலும் வாகனத்தை இயக்கும் போது எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செல்வது நல்லது. வீண் சிறு சிறு பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படலாம். வேலை செய்யும் இடத்திலும் பயணம் செய்யும் போது கவனமுடன் இருப்பது நல்லது. புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியில் பிறந்தவர்களும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் தடைகள் நீங்கி மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். சிக்கல்கள் தீர்வு கோரும், மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாள். பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கும், அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கும் சற்று பொறுமை, நிதானம், பக்குவத்துடன் இருப்பது நல்லது. கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்த்தாலே போதும், தானாகவே சர்வ காரியமும் நிதானமாக நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள். ஆயிலை நட்சத்திரம் கடகராசியில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கும் சர்வ காரியமும் ஜெயமாகும். பொருள் வரவு, வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி சேர்ப்பதில் வீட்டில் மகிழ்ச்சியான அல்லது எடுத்த காரியத்தில் வெற்றியும் சாந்தமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.